ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து புளியங்காய் அடிக்கிறதுக்கு போய் கொண்டிருக்கோம். புளியங்காய் அடித்து வேறு லெவலில் சாப்பிட போகிறோம். அது எப்படி சாப்பிட்றோம்ன்றதை காட்டுறேன். புளியங்காயை சின்ன வயசில் நம்ம கண்ட இடங்களில் கல்லால் அடித்து சாப்பிட்டுருப்போம். ஆனால் இப்போ நாங்கள் எப்படி சாப்பிட்றோம்ன்றதை காட்ட போகிறோம். பொறுத்திருந்து பாருங்கள். ம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் மட்டும் புளியங்காய் சாப்பிட போகிறல. இப்போ என்ன என்ன டீமும் வராங்க பாருங்கள். இந்தா உங்களை பார்த்தாலே தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் போகிற வழியில் இப்போ யானை வேலி இருக்கு. யானை வேலியை நான் தான் கடந்து போகணும். காட்டுறேன். இந்த அரிக்கு அந்த யானை வேலி, யானை வேலி போகணும். ரைட், ஒரு மாதிரியா வந்துட்டேன். நம்மளோட ஆட்கள் போய் கொண்டிருக்காங்க. சரி போ, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த புளியங்காய் காட்டுக்குள்ளே புளியங்காய் அடிக்கிறதுக்கு போய் கொண்டிருக்கேன். வேறு லெவல் இன்றைக்கு புளியங்காய் சாப்பிட போகிறோம். அதை எப்படி செய்ய செஞ்சு சாப்பிட போகிறோம்ன்றது தான் இப்போ இது. வாங்க பார்ப்போம். ம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் புளிய மரத்துக்கிட்ட வந்திருக்கேன். புளியங்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னுக்கு இன்னும் பெரிய ஒரு புளிய மரம் நல்லா காய்ச்சி போயிருக்கு. பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும், ஒரே காய் தான். பா வேறு லெவலில் இருக்கு. சரி, நம்மடாக்கள் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க முன்னுக்கு. சரி வாங்க பாப்பா எப்படி இருக்குன்னாப்பா. இந்த பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா இந்த பெரிய புளிய மரம் எனக்கு முன்னுக்கு பெரிய காட்டுறேன். நல்ல பெரிய பெரிய புளியங்காய் கிடக்கு. வாங்க காட்டுறேன். பார்த்தீங்கன்னா புளியங்காய் கண்டுட்டேன். புளியங்காய் பாருங்க. ம் வேறு லெவலில் காய்ச்சி போயிருக்கி. கொத்து கொத்தா இந்த வேறு லெவலில் வெளியே காட்டுவோம். இது பழம் ஏறுங்க, பழ கட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா பழம். ம் உண்மையாகவே புளியம்பழத்தை வந்து நம்ம வாங்கி தான் சாப்பிட்டுருப்போம், வீட்டில் களவெடுத்து சாப்பிட்டுருப்போம். ஆனால் மரத்தில் காய்ச்சி அப்படி மர கொத்தோட பார்த்தீங்கன்னா இந்த கை ஒன்று வருது காய் பார்த்தீங்கன்னா
கலர் டக்குன்னு இழுத்தெடுங்க. அது இல்லடா, அந்த காய் இல்லை, அவர் சாப்பிட போக எங்க இழுத்தெடுக்கணும் காய். டக்குன்னு
வேறு லெவல். ம் நம்மளே புளி
டக்குன்னு ஃபாஸ்ட் ஆகு. அவர் ஐயோ காய் அவங்க இந்தியாவில் காய் இங்கே அவங்கள காய் இல்லாமல் போயிடுங்க. சரியா? அப்படி அவர் காய் தூக்காரு.
வேறு லெவலில் இருக்கு.
சரி, நீங்கள் இந்த காய் இழுத்து ஃபாஸ்ட்.
மரத்தோடு நான் இப்போ சாப்பிட்டு கொண்டேன். ஆ காய் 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 அதுக்குள்ளே கடை வச்சாங்க பார்த்தீங்களா? ம் ஆனால் பழம் வேறு லெவல்.
ஆ வாங்கிதான்.
பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த பழத்தை உடைக்க போகிறேன்.
கீழே ஓட போறேனே.
ம்
அதை வச்சு கொடுங்க.
கையெல்லாம் பாருங்க.
அடுத்த பழம்
அப்படியே கண்டா
நேச்சுரல் உடனே ஆஞ்சி வேறு லெவல் சாப்பிடும். இதோட இப்போ நம்ம சாப்பிட போகிறோம் என்னண்டா, கொச்சியத்தூள் உப்பு வச்சு அடிச்சு சாப்பிடுதீங்க. ம் இன்னைக்கு அடிச்சு பார்ப்போம். நம்மடாலும் ஒரு பழம் வாங்கி தாரு. இப்போ பார்ப்போம் கொச்சியத்தூள் உப்பு. ரைட், அந்த கொச்சியத்தூள் உப்பையும் தாங்க எடுத்தாச்சி. சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்கேன். ம்
வேற சூப்பரோ சூப்பர்.
வேற லெவல்
தெரிஞ்சுப்போம்.
சூப்பரா சூப்பரா.
காட்டு சாப்பிடு. இல்லை
நாக்கால புளி ஊறி போகுது. சும்மா வேற லெவல்ல அப்படியே புளிய கடிச்சோன்னு அப்படியே ஊறுது பாருங்க அந்த வாய். ம் நான் டேஸ்ட்டு
நைஸ் டேஸ்ட்.
வீட்டில் களவெடுத்து சாப்பிட்ற புளியம்பழத்தையும் விட இப்படி உப்பும் கொச்சத்துலும் எடுத்து உடனே ஆஞ்சி அப்படியே புளிய மரத்துல அப்படியே வேற லெவலில் புளி ஊற ஊற வேற லெவலில் சூப்பரா இருக்கு. ஆனா நாங்க உண்மையிலே இந்த புளியம் காய ஆஞ்சி அதை நெருப்புல சுட்டு அதை சாப்பிடக்குள்ள இன்னொரு டேஸ்ட் வரும். அதையும் செஞ்சு பார்க்க போறோம். செஞ்சு பார்ப்போமா? வாங்க.
பழம் சாப்பிட்டு கேமரா.
இப்போ பச்சை காயெல்லாம் ஆஞ்சி சும்மா சுட போகிறோம். இப்போ நம்ம டீம் வந்து ஆஞ்சி கொண்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஊஹூ ஏஹே நம்ம ஆயப்புறம். ம் பார்த்தீங்கன்னா புளியம்பழத்தை ஆஞ்சாச்சு. இன்றைக்கு வேறு லெவலில் சுட போகிறோம். சுடுவோமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த புளியங்காயை தான் இப்போ சுட போகிறோம். சுட்டு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குதுண்டு. ம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட புளியங்காய் வந்து இப்போ சுடுபட்டு கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னாலும் தெரியும், சும்மா தக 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 தகண்டு எரியிற நெருப்பில் சும்மா பக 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 பகண்டு நம்மளோட புளியங்காய் சும்மா வேகி கொண்டிருக்கு. ரைட், அப்படிதான் அப்படிதான். இன்னும் கொஞ்சம் படியா அடுத்த பக்கம் போடுங்க அந்த நெருப்புலையே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தக தக எரியிற நெருப்பில் நம்மளோட புளியங்காய் சுடுபட்டுதுன்னு நினைக்கேன். இப்போ எடுத்து அதை எப்படி இருக்குன்ற காட்டுறேன் பாருங்கள். சாப்பிடக்குள்ள வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட புளியங்காய் நல்லா சுடுபட்டுது. இப்போ உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்ற காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட புளியங்காய் சுட்டுது. இப்போ அதை உடைக்கக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சும்மா பழம் சும்மா செக செவன்றிக்கு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ சுட்ட புளியங்காயை சாப்பிட போகிறோம் கொஞ்சத்தோட. ம் வாங்க சாப்பிடுவோம். எடுத்தாச்சு, கொஞ்சத்துள்ளையும் தொட்டாச்சு. பார்த்தீங்கன்னா விலங்கு கொஞ்சத்தூள். ம் வேற லெவல். ம் அப்பா உண்மையாக வேற லெவலில் இருக்கும். ரைட், நீங்கள் எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க. நம்மளால் இப்போ தான் சுட்ட புளியம்பழத்திற்கு கோதை உடைக்கிறாரு. புளிய மரத்தடியிலே புஷ்பலதா மடியிலே என்றதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் புளிய மரத்து அடியிலே புளியம்பழம் கையிலே. ம் இது புது ட்ரெண்ட். ம் நாக்கள் இப்போ இருந்து புளியம்பழத்தை சுட்ட புளியம்பழத்தை சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. எச்சில் ஊற ஊற சாப்பிட்றாங்க. ஓ நோ, எப்படி இருக்கு? அந்த மாதிரி இருக்கா? பா அவ்வளோ புளி, பல்லெல்லாம் கூசுது, நாக்கு கூட கொஞ்சம் கொஞ்சமாக வடிச்சிட்டு. உண்மையாகவே வேறு லெவல். பள்ளி காலங்களில் நம்ம புளியங்காய் அடித்து சாப்பிட்டுருப்போம். அந்த ஞாபகத்தை திரும்பி மீட்டு பார்க்குற மாதிரி தான் இந்த புளியங்காய் வேட்டையில் இன்றைக்கு இறங்கியிருக்கேன். பாடசாலை காலங்களை நாங்கள் திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கு. உண்மையிலே வீட்டிலேயும் சில வேளைகளில் நம்ம புளியம் பழத்தை வந்து களவெடுத்து சுட்டு சாப்பிட்டுருப்போம், அம்மா அப்பாவுக்கு தெரியாமல். அப்படி ஒரு ஞாபகம் இப்போ வருது. உண்மையிலேயே வேறு லெவல், வேறு லெவல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கப்பா. அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோ போடலாம். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்ற பார்க்கலாமே. சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஆதரவை தாங்க. ம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ புளியங்காய் சாப்பிட்டோம். புளியங்காயோட சேர்த்து நெல்லிக்காய் சாப்பிட போகிறோம். எல்லாம் சாப்பிடுது இன்றைக்கு. டக்கு புக்கு டுக்கு புக்கு என்று போக போகுது. ஆ இப்போ நெல்லிக்காயை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ம் வேற level.
இல்ல, வேற லெவல் தானே. இங்கெல்லாம் காட்டுறேன் பார்க்கலாம்.
Wow. One hour later.